Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேதி மார்ச் 1. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளியோட விலை. இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ தக்காளி வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஒரு கிலோ வந்து காஞ்சிபுரத்தில் 20 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.
இதுக்கெல்லாம் மாட்டேனா. இதுக்கெல்லாம் மாட்டேனா.